வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. Periyanaickenpalayam பஸ் ஸ்டாப் இருந்து சுமார் ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட்டாக இருக்குங்க. சைட்டுடைய டைரெக்ஷன் வெஸ்ட் ஃபேஸிங் டைரெக்ஷனில் மூணு சைட் இருக்குதுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் டைரெக்ஷனில் ஒரு சைட் இருக்குதுங்க. எல்லா சைட்டுமே மூணு சென்ட்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த சைட் முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை பத்தரை லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.